Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இரண்டாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உடுப்பிட்டியில் புலிக்கொடி தீவிர விசாரணை ஆரம்பம், இன்று நீதிமன்றில் வழக்கு தாக்கல். வடமராட்சி உடுப்பிட்டி பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் சின்னத்துடன் சுவரொட்டி மற்றும் கொடி பறக்கவிடப்பட்டுள்ளமை தொடர்பில் வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இன்று நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்படவுள்ளது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி உடுப்பிட்டி பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் சின்னத்துடன் கூடிய சில சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தன என்றும், மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் சின்னத்துடன் கூடிய கொடியொன்றும் பறக்கவிடப்பட்டுள்ளது எனவும் கூறப்படுகின்றது. இது தொடர்பாக இராணுவ புலனாய்வு பிரிவு போலீசாருக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று அவற்றை மீட்டுச் சென்று சான்று பொருளாக்கியதுடன் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சுவரொட்டிகள் மற்றும் கொடியுடன் தொடர்புடையவர்களை கண்டறிந்து சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தும் நடவடிக்கைகள் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்றும் கூறப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிரபாகரனின் பிறந்தநாள் நிகழ்வு போலீசார் தீவிர விசாரணை, சிவாஜிலிங்கம் உட்பட அறுவரிடம் வாக்குமூலம். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் எழுபதாவது பிறந்த தினத்தை கொண்டாடியமை தொடர்பாக வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இன்று இது தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது. வல்வெட்டித்துறை ஆலடி வீதியிலுள்ள தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் இல்லத்தில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தநாள் கொண்டாட்டம் நடைபெற்றிருந்தது. அது தொடர்பான விசாரணைகளை போலீசாரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகமும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான எம் கே சிவாஜிலிங்கம் உட்பட ஆறு பேரிடம் போலீசார் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்துக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக எம் கே சிவாஜிலிங்கம் அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் போலீஸ் நிலையம் வர முடியாது என்று பதிலளித்தார். அதையடுத்து நேற்று நண்பகல் பன்னெண்டு மணியளவில் எம் கே சிவாஜிலிங்கத்தின் இல்லத்துக்கு சென்ற வல்வெட்டித்துறை போலீசார் அவரது வாக்குமூலத்தை பதிவு செய்தனர். அதே நேரம் வல்வெட்டித்துறையைச் சேர்ந்த பலரிடம் இது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாவீரர் தின வதந்தியை பரப்பிய இருவர் கைது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மாவீரர் தின புகைப்படங்கள் காணொளிகளை சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்து வதந்தி பரப்பி அமைதியின்மையை ஏற்படுத்தினர் என்ற குற்றச்சாட்டில் மருதானை மற்றும் பத்தேகமவைச் சேர்ந்த இருவர் குற்ற புலனாய்வு திணைக்களம் மற்றும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இவர்கள் முன்னைய காலங்களில் எடுக்கப்பட்ட காணொளிகளை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து அவை இந்த ஆண்டு நடைபெற்றன என்று தெரிவித்து வதந்திகளை பரப்பினர் என்று கூறப்படுகின்றது. பொதுமக்களின் எதிர்ப்பை தூண்டுதல், இன முரண்பாட்டை தூண்டுவதற்கு முயற்சித்தல் மற்றும் தடை செய்யப்பட்ட அமைப்பின் செயற்பாடுகளை ஊக்குவிக்கும் விதத்தில் முகநூல் ஊடாக பொய்ப்பிரச்சாரங்களை மற்றும் காணொளிகளை வெளியிடுதல் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. அதேவேளை தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் படத்தை பேஸ்புக்கில் பதிவிட்டார் என்ற குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணம் இணுவிலைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, டிசம்பர் நடுப்பகுதியில் டில்லி விரைகிறார் அனுர, முக்கியத்துவம் மிக்க சந்திப்புகளில் பங்கேற்பு, மீனவர் பிரச்சினை தொடர்பாகவும் ஆராய்வு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதினாறாம் தேதி டில்லிக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என ராஜதந்திர வட்டாரங்களை மேற்கோள் காட்டி தகவல்கள் வெளியாகியுள்ளது. பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் இந்தியாவின் முக்கியத்துவம் மிக்க சந்திப்புகளில் ஜனாதிபதி ஈடுபட உள்ளார் எனவும் கூறப்படுகின்றது. இந்திய பிரதமர் மற்றும் வெளிவிவகார அமைச்சர் ஆகியோருடன் ஜனாதிபதி பேச்சு நடத்த உள்ளார் எனவும் வர்த்தக சமூகத்தினருடனும் சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளது எனவும் அறிய முடிகின்றது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோரும் ஜனாதிபதியுடன் டில்லி செல்ல உள்ளனர். மீனவர் பிரச்சினை சம்பந்தமாகவும் இந்த சந்திப்புகளில் கலந்துரையாடப்பட உள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தலைவர் பிரபாகரனின் படத்தை பதிவிட்டவருக்கு மறியல். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரின் படத்தை பேஸ்புக்கில் பதிவிட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் எதிர்வரும் நாலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பயங்கரவாத தடுப்பு போலீசாரினால் கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாணம் இணுவிலைச் சேர்ந்த இந்த இளைஞர் நேற்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டார். இந்த இளைஞர் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் நான்காம் தேதி வரை இளைஞரை விளக்கமறியலில் வைக்க யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. கைது செய்யப்பட்ட இளைஞரின் சார்பில் சட்டத்தரணி சுகாஸ் முன்னிலையாகியிருந்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, நாளை கூடுகிறது நாடாளுமன்றம். நாடாளுமன்றம் நாளை முற்பகல் ஒன்பது முப்பது மணிக்கு சபாநாயகர் அசோக ரன்வல தலைமையில் கூடவுள்ளது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வு நவம்பர் இருபத்தோராம் தேதி நடைபெற்றது. அன்றைய தினம் சபாநாயகர் தெரிவு, பிரதி சபாநாயகர் தெரிவு, குழுக்களின் பிரதி தவிசாளர் தெரிவு, நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உறுதியேற்பு என்பன இடம்பெற்றன. அதன் பின்னர் சபை ஒத்திவைக்க பிறகு ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை இடம்பெற்றது. அதற்கமைய நாளை முதலே நாடாளுமன்றத்தின் வழமையான நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளன. ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை மீது முற்பகல் ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை விவாதம் இடம்பெறவுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பிரித்தானியாவில் புலிகளுக்கு பணம் சேர்த்த குற்றச்சாட்டு, கட்நாயக்காவில் ஒருவர் கைது. பிரித்தானிய நாட்டில் விடுதலை புலிகள் அமைப்புக்கு பணம் சேகரித்த குற்றச்சாட்டில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய குறித்த நபர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாட்டை விட்டு சென்று பிரித்தானிய குடியுரிமை பெற்றவர். கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவால் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் பெற்ற பயணத்தடை உத்தரவுக்கு அமைய சந்தேக நபர் நேற்று முன்தினம் சனிக்கிழமை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த போது குடிவரவு மற்றும் குடியகழ்வு பிரிவினரால் விமான நிலைய போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. இதனையடுத்து விமான நிலைய போலீசார் சந்தேக நபரை கைது செய்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய போலீசார் மற்றும் கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தேசிய பாதுகாப்புக்கு எந்த பங்கமும் இல்லை, தமிழ் மக்கள் அமைதியாக உறவுகளை நினைவேந்தினர், நினைவேந்தலை தடுக்கவும் மாட்டோம், பாதுகாப்பு செயலர் உறுதி. வடக்கு கிழக்கில் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவேந்தும் நிகழ்வுகளை முன்னெடுத்தமையினால் தேசிய பாதுகாப்புக்கு எவ்விதமான அச்சுறுத்தல்களும் ஏற்படவில்லை என பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்த தெரிவித்துள்ளார். இலங்கையில் போரின் போதும் அசாதாரண சூழல்களின் போதும் உயிரிழந்தவர்களை நினைவு கூற முடியும். அதற்கு நாங்கள் தடைகளை ஏற்படுத்தப் போவதில்லை என்பதை முன்கூட்டியே அறிவித்திருந்தோம். அந்த வகையில் வடக்கு கிழக்கு மக்கள் அமைதியான முறையில் தமது அன்புக்குரியவர்களை நினைவேந்தினார்கள். ஆனால் தென்னிலங்கையில் அந்த விடயங்களை அரசியல் சுயலாபத்துக்காக சிலர் பயன்படுத்த முனைகின்றனர் என்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் அவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள். தமது அரசியல் மீள் பிரவேசத்துக்காக வழக்கம் போலவே இனவாதத்தினை திணிக்க பார்க்கின்றார்கள். ஆனால் அவர்களின் நோக்கங்களை மக்கள் அறிவார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி அன்ரவின் உரையில் அரசியல் தீர்வை காணோம், ஸ்ரீதுங்க ஜெயசூரிய காட்டம். இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு மற்றும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அக்கிராசன உரையில் ஏன் தெளிவுபடுத்தவில்லை என ஐக்கிய சோசியலிச கட்சியின் தலைவர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தி உறுதியளித்திருந்தது. எனினும் ஜனாதிபதி அனுரகுமாரவின் கொள்கை விளக்க உரையில் அது பற்றி ஒரு வார்த்தையேனும் கூறப்படவில்லை. அத்துடன் தேசிய இனப்பிரச்சினைக்கு எவ்வாறு தீர்வு காண்பது என்பது பற்றியும் அவர் விவரிக்கவில்லை. சர்வதேச நாணயத்துடனான ஒப்பந்தம் முன்னோக்கி செல்லும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தேர்தலுக்கு முன்னர் இந்த விடயத்தை குறிப்பிடவில்லை. சர்வதேச நாணயத்துடன் புதிய ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படும் என்றே கூறியிருந்தனர்.
ஆனால் தற்போது ரணிலின் வழியிலேயே அனுரகுமாரவும் செல்கின்றார். சர்வேச நாணயத்தின் கைப்பாவையாக தேசிய மக்கள் சக்தி மாறியுள்ளது என்றே கூற வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, நினைவேந்தும் உரிமையை நிராகரித்து இனவாதத்தை தூண்டாதீர்கள், சிங்கள அரசியல்வாதிகளுக்கு அரசாங்கம் பதிலடி. போரில் உயிரிழந்த தங்கள் உறவுகளை தமிழ் மக்கள் நினைவேந்துவது அடிப்படை மனித உரிமையாகும். அதனை எவரும் நிராகரிக்க முடியாது. அவ்வாறு நிராகரித்து மீண்டும் இனவாதத்தை தூண்ட முயல வேண்டாம் என அமைச்சர் விஜிதஹேரத் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வு என்ற பெயரில் மரணித்த விடுதலை புலிகளை தமிழ் மக்கள் பகிரங்கமாக நினைவு கூர்ந்துள்ளார்கள். எனவே அங்கு இனிமேல் எந்த ஒரு நினைவேந்தல் நிகழ்வுக்கும் அனுர அரசு அனுமதிக்க கூடாது. மாவீரர் தினத்தை நினைவேந்தியவர்களை அனுர அரசு உடன் கைது செய்ய வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான விமல் வீரவன்ச, உதயகம்மன்பில மற்றும் சரத் வீரசேகர ஆகியோர் தெரிவித்திருந்தனர். அவர்களின் கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் விஜிதஹேரத் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் போரில் உயிரிழந்த தமது உறவுகளை வடக்கில் உள்ள உறவுகள் நினைவேந்தும் போது அதற்கு எதிராக தெற்கில் உள்ள சிலர் இனவாதம் கக்கினார்கள். அதேபோல போரில் உயிரிழந்த தமது உறவுகளை தெற்கில் உள்ள உறவுகள் நினைவேந்தும் போது அதற்கு எதிராக வடக்கில் உள்ள சிலர் இனவாதம் கக்கினார்கள். ஒவ்வொரு வருடமும் மே நவம்பர் மாதங்களில் இத்தகைய இனவாத கருத்துக்கள் வெளிவந்திருந்தன. இந்த இனவாத கருத்துக்கள் இனியும் இருக்கக்கூடாது என்று விஜிதஹேரத் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கடற்தொழில் அமைச்சரை சந்திக்கிறார் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா. கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா நாளை மறுதினம் புதன்கிழமை கொழும்பில் சந்திக்க உள்ளார். இந்த சந்திப்பின் போது இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்றும் தெரிய வருகின்றது. விசேடமாக இந்திய மீனவர்கள் அத்துமீறல்களில் ஈடுபடுவதன் காரணமாக தொடர்ச்சியான கைதுகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக அமைச்சர் சந்திரசேகரம் அத்துமீறும் இந்திய மீனவர்கள் சம்பந்தமாக நெகிழ்ச்சித்தன்மையை காண்பிக்க முடியாது என்று அறிவித்துள்ளார். அத்துடன் ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கமும் அத்துமீறும் இந்திய மீனவர்களை கைது செய்யுமாறும் தடை செய்யப்பட்ட மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்துகின்ற போது அவற்றை கைப்பற்றுமாறும் கடற்படைக்கு கடுமையான உத்தரவினை பிறப்பித்துள்ளது. இவ்வாறான பின்னணியிலேயே இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா அமைச்சர் சந்திரசேகரை சந்திக்கிறார். இதே நேரம் கடற்தொழில் மற்றும் கடல்சார் ஆய்வுகள் குறித்தும் இந்தியாவுடன் கூட்டு செயற்பாடுகளில் பங்கேற்பது தொடர்பாகவும் ஆராயப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரிக்கு முன்னர் உள்ளூராட்சி தேர்தல் மஹிந்த தேசப்பிரிய தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பின் பிரகாரம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டிய தேவை காணப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களினால் எந்த ஒரு நன்மையும் இல்லை. ஏனெனில் குறித்த வேட்புமனுக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் கோரப்பட்டவை. தற்போது இரண்டு வருடங்கள் முற்றாக கடந்துள்ளது. எனவே பழைய வேட்புமனுக்களின் ஊடாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் போது இளம் பிரதிநிதித்துவத்திற்கான வாய்ப்பு இழக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்தல் சட்ட விதிமுறைகளின் பிரகாரம் வேட்புமனுக்களில் முப்பத்தஞ்சு வயதுக்கு குறைந்த இளம் பிரதிநிதித்துவம் நூற்றுக்கு இருபத்தைந்து வீதமாக காணப்பட வேண்டும் என்ற யோசனை திட்டம் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. எல்பிட்டிய உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் இந்த முறைமை பின்பற்றப்பட்டது. எனவே பழைய வேட்புமனு ரத்து செய்யப்பட்டு புதிய வேட்புமனு கோரப்பட்டு எதிர்வரும் ஆண்டு பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதிக்கு முன்னதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு மாகாணத்திற்கு முதலீட்டாளர்கள் மன்றம் விரைவில் உருவாக்கம், வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. வடக்கு மாகாணத்தில் முதலீட்டாளர்கள் மன்றத்தை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் எதிர்வரும் காலத்தில் மேற்கொள்ளப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். யாழ் வணிகர் கழக குழுவினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இடையிலான கலந்துரையாடலின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இச்சந்திப்பின் போது யாழ் நகரில் அமைந்துள்ள புதிய சந்தை கட்டட தொகுதியில் மிக நீண்ட காலமாக பயன்பாட்டில் அல்லாது இருக்கும் தளத்தை சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு வாடகை அடிப்படையில் வழங்குவதனூடாக நிரந்தர சந்தை வாய்ப்பை ஏற்படுத்த முடியும் என வணிகர் கழக பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டினர். யாழ் மாநகர சபையுடன் ஆராய்ந்து அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளை முன்னெடுக்க பலர் ஆர்வமாக உள்ளபோதும் அவர்களுக்கான தொழிற்சாலைகளை நிறுவுவதற்கான இடங்களையும் அனுமதிகளையும் பெற்றுக்கொள்வதில் இடர்பாடுகளை எதிர்கொள்வதாக வணிகர் கழக பிரதிநிதிகள் குறிப்பிட்டனர். அதற்கு பொருத்தமான இடங்களை ஒவ்வொரு பிரதேச பிரிவிலும் ஒதுக்கினால் அவற்றை குத்தகை அடிப்படையில் அவர்களுக்கு வழங்க முடியும் எனவும் அனுமதிகளை பெற்றுக்கொள்வதற்கு ஒரே கூரையில் அலுவலர்களை ஒழுங்குபடுத்தினால் இலகுவாக இருக்கும் எனவும் தெரிவித்தனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாராளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளம் சலுகைகளை குறைப்பதாக கூறவில்லை, சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்காக நாங்கள் அரசியலுக்குள் வரவில்லை என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளத்தையும் இதர சிறப்புரிமைகளையும் குறைப்பதாக நாம் கூறவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமை சலுகைகளை ரத்து செய்யப்போவதாக கூறியிருந்தோம். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவுகளை ரத்து செய்வது தொடர்பான பிரேரணை எதிர்வரும் வாரமளவில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். சுகபோகமாக வாழ்வதற்காக நாங்கள் அரசியலுக்கு வரவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொழும்பில் தங்குவதற்காக அவர்களுக்கு மாதிவில குடியிருப்பு தொகுதியில் வீடுகள் வழங்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தலில் அன்ரவுக்கு மொட்டு ஆதரவு. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கோரியுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு கூடுதல் அதிகாரத்தை வழங்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். சிங்கள நாளிதழ் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் தெளிவான ஆணையை தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கியதாக தெரிவித்துள்ளார். பெரும்பான்மை பலத்திற்கு தலை சாய்ப்பது ஜனநாயகம். எனினும் மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை நிராகரிக்கும் மக்களின் சார்பில் மொட்டு கட்சி எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் என தெரிவித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக வாக்களித்தவர்கள் மற்றும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லாதவர்கள் ஆகிய தரப்புகளை இணைத்தால் அதுவே பெரும்பான்மை பலம் என்பதனை நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.